இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, எடிட்டர், அதாவது இந்த சோசியல் மீடியால இப்ப ரொம்ப ஃபேமஸா இருக்க இந்த Ghibli ஸ்டைல் ஆர்ட் ஒர்க் பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இது எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா, இந்த சாட் ஜிபிடில பிரீமியம் வச்சிருக்கவங்க எல்லாம் இந்த Ghibli ஸ்டைல் ஆர்ட் ஒர்க்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அது அப்படியே பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. எப்பயுமே இன்டர்நெட்ல ஒரு விஷயம் ஃபேமஸ் ஆகுதுன்னா அதை அடிச்சு துவைச்சு முடிகிற வரைக்கும் எதனாச்சும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது மாதிரிதான் இவங்க எல்லாரும் பயங்கரமா ட்ரெண்ட் ஆக்கி விட்டாங்க. வேர்ல்டு பூரா ட்ரெண்ட் ஆயிடுச்சு, எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிதான் நார்மலா போணுச்சு. சரி, நான் ஸ்க்ரோல் பண்ணி இன்ஸ்டாகிராமை பார்த்துட்டே இருக்கும்போது ஜிவிஎம்மும் அவர் படத்துல வர ஸ்டில்ஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி இந்த ஸ்டைலில் வந்து கிரியேட் பண்ணி அவர் ஒரு போஸ்டா போட்டிருந்தார். கமெண்ட்டை போய் பார்த்தா எல்லாரும் அவரை திட்டிருந்தாங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இது என்ன, நீங்க ஒரு ஏஐ சப்போர்ட் பண்றீங்க, இது உண்மையான ஒரு ஆர்டிஸ்டோட ஒரு கலைத்துவம் போயிடுச்சு அப்படி இப்படின்னு திட்டிட்டு இருந்தாங்க. என்னடா இப்படி சொல்றாங்கன்னு பார்த்தா, இந்த Ghibli ஸ்டைலுன்றது வந்து Ghibli ஸ்டுடியோன்னு ஒரு அனிமேஷன் ஸ்டுடியோ ஜாப்பனீஸ்ல வச்சிருக்காங்க. அவங்க ரொம்ப ஃபேமஸான கம்பெனி. 1985ல ஆரம்பிக்கிறாங்க. இதுல நிறைய ஃபவுண்டர்ஸ் இருக்காங்க. அதுல முக்கியமானவர் ஹாய் மியாசகி. அவர் யாருன்னு பார்த்தா அவர் ஒரு டைரக்டர் பிளஸ் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட். அவரு நிறைய ஃபேமஸான இந்த மாதிரி அனிமேஷன் மூவி எல்லாம் அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவர் வரைஞ்சிருக்காரு. அவரோட நிறைய பெயிண்டர்ஸ் கூட இன்டர்நெட்ல இருக்கும், நீங்க பார்க்கலாம். அவர் எந்த மாதிரி ஆள்னா, இங்க எப்படி நமக்கு இளையராஜாவோ அந்த மாதிரி அவங்க ஊர்ல அவர்.
வகைரா தான். நீங்க இங்க எப்படியோ அதை விட நாங்க எங்க ஊர்ல.
Performance, any art, it should be performed. Performance இல்லைன்னா மியூசிக் இதே இல்லை, எந்த ஆர்ட்டும் இல்லை.
அதாவது நம்ம பேப்பர் பென்சில் வச்சு தான் வரையணும், இந்த கம்ப்யூட்டர்ல வரைகிறது, இந்த ஏஐ ஒர்க்கெல்லாம் அவர் வந்து ஒரு பழைய வீடியோலாம் கூட திட்டிருப்பாரு, ஆஷாவே சொல்லியிருப்பாரு ஏஐ பத்திலாம், அது வேஸ்ட்டு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது ஒரு ஆர்ட் ஒர்க்கை அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசியிருப்பார். அந்த மாதிரி ஒரு ஆர்ட்டை வந்து ஆர்ட்டா பார்க்குற ஆள். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த 4 செகண்ட் சீனை முடிக்கிறதுக்கு 1 இயர் 3 மந்த் எடுத்திருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் வரைஞ்சி இந்த சீனை முழுசாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆர்டிஸ்டிக்காக இருந்திருக்காரு. அவர் நடத்துகிற ஸ்டுடியோ தான் இந்த ஸ்டுடியோ. அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த சாட் ஜிபிடி இந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் கிரியேட் பண்ணுது. நானும் போய் சாட் ஜிபிடியில் போட்டு பார்த்தேன். சரி, இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு, இந்த மாதிரி நீ பண்ணுவியா அப்படின்னு சாட் ஜிபிடியில் போட்டு பார்த்தா அது சொல்லுது, நான் அதே மாதிரி பண்ண மாட்டேன், அதே மாதிரி பண்ணால் காப்பிரைட் இஷ்யூ வரும், அதனால அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நான் அது மாதிரி ஒரு இன்ஸ்பயர்ட் பை அது மாதிரி ஒரு ஸ்டைலில் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சாட் ஜிபிடி சொல்லி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை பண்றதுக்கு நிறைய ஆப்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணி அது சொல்லியிருந்துச்சு. இதுல என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அதாவது ஒரு ஆர்டிஸ்ட் உட்காந்து பக்க பக்கமா உட்காந்து வரைஞ்சிட்டு இருக்கிறதுல ஒரு ஏஐ வந்து டக்குன்னு பண்ணிடுது. டக்குன்னு பண்றதுனால அவங்களுக்கு அது எப்படி இருக்கும்? நம்ம கஷ்டப்பட்டு வரைஞ்சி ஒரு ரெக்கக்னைஸ் கிடைக்கல, ஆனா இந்த ஒரு AI வந்து நம்ம இன்ஸ்பயர் பண்ணி ஒரு விஷயத்த பண்ணிட்டு ஊரு பூரா ஃபேமஸ் ஆகுதே அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு இது இருக்கும்ல. ப்ளஸ் அதுல ஒரு ரியாலிட்டி, அதுல ஒரு சோல் இல்லைல்ல, அந்த ஆர்ட்ல ஒரு சோல் இல்லைல்ல, ஏதோ ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் பண்ணதை வச்சு பண்ணுது அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. அதை வச்சுதான் நிறைய பேர் இன்டர்நெட்ல அந்த ஒரு கான்ட்ரவர்சியா இது போயிட்டு இருக்கு.
And I think I've been lucky because I've been able to participate in the last era when we can make films with paper, pencil, and film.
நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. நம்ம ஊர்ல ட்ரெண்டுன்னு வந்துட்டாலே எல்லாரும் பண்றது, அந்த கூட்டத்துல போய் எல்லாரும் அதே மாதிரி ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனாலதான் நம்மளும் இந்த வீடியோ போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இந்த விஷயங்களை நம்மளால தப்புன்னு சொல்ல முடியாது, கரெக்டுன்னு சொல்ல முடியாது. இத்தனை நாள் அவரை பத்தி நமக்கு தெரியவே தெரியாது. ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவரை பத்தி தெரியும். அதனால இது நல்லதா கெட்டதா நமக்கு சொல்ல தெரியல. பட் இருந்தாலும் ஒரு ஆர்டிஸ்டோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா அவங்களுக்கு இது ரொம்ப எரிச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ஃப்ரேம் உட்காந்து வரையறாங்க. ஒரு AI வந்து அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு போயிட்டு பேரும் வாங்கி போயிடுது, வேற லெவலில் இப்போ ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு. எப்படி இருந்தாலும் அவர் இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அவருக்கு 82 வயசு ஆகுது, இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அவர் பார்த்தாருன்னா எப்படி இருந்தாலும் காண்டா. அவரு ஏற்கனவே வேற பழைய வீடியோல அவர் AI திட்டி வச்சிருப்பாரு. இப்போ அவரோட ஒர்க்ஸையும் அந்த மாதிரி ஒரு இன்ஸ்பயர் பண்ணி பண்ணுதுன்னும் போது கன்ஃபார்மா அவங்களுக்கு ஒரு எரிச்சலாக தான் இருக்கும். இது எதுவுமே பண்ண முடியாது. இதுதான் AI. எப்படின்னா, அதாவது நம்ம தமிழ் படத்துல நிறைய பேர் சொல்லுவாங்களே, இது வந்து என்னால் ரீமேக் எடுக்க முடியாது இந்த படத்தை, அதனால நான் இன்ஸ்பயர் பை போட்டு அந்த கதையை சுற்றி எடுத்துக்கிறேன்ற மாதிரி இன்ஸ்பயர் பை போட்டு இந்த ChatGPT இந்த விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டைல் ஆஃப் ஆர்ட் ஒர்க் எப்படி பண்றதுன்னு பார்ப்போமா? சிஸ்டம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் விண்டோஸ் பட்டன் அழுத்துங்க. அழுத்துனதுக்கப்புறம் இங்கே ரவுண்டாக ஒரு சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஷட் டவுன் கொடுத்துட்டு பேப்பர் பென்சில் எடுத்து வரைஞ்சிக்கோங்க. ஏப்ரல் ஃபூல் இந்த மாதிரி விஷயம் கற்று தரதுக்கு வேற என்னாச்சும் சேனல் இருக்கும், அந்த சேனலை போய் பாருங்க. நம்ம சேனல்ல சொல்லி தரல. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.